B C C I புதிய விதிமுறை. Indian cricket team Indian cricket team கடந்த இரண்டு டெஸ்ட் சீரிஸ் தோல்வியின் எதிரொலி. இந்தியன் டீம் கடந்த Newzealand மற்றும் ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் இல் படுதோல்வியை தொடர்ந்து பலத்தரவை ஆலோசனையை அடுத்து B C C I புதிய விதிமுறையை அறிமுறைப்படுத்தியுள்ளது. முதல் விதிமுறை - உள்நாடு கிரிக்கெட் போட்டிகளில் அனைத்து வீரர்களும் கட்டாயம் விளையாட வேண்டும். இரண்டாவது விதிமுறை - போட்டிகளின் போது அனைத்து வீரர்களும் அணியுடன் ஒன்றாக பயணிக்க வேண்டும். தனியாக பயணம் செய்யக்கூடாது. மூன்றாவது விதிமுறை - குறிப்பிட்ட அளவு உடைமைகளை கொண்டு வர வேண்டும். அதைவிட அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வீரரே அதன் செலவை ஏற்க வேண்டும். நான்காவது விதிமுறை - மேலாளர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட தனிப்பட்ட நபர்களை வீரர்கள் உடன் அழைத்து வரக்கூடாது. ஐந்தாவது விதிமுறை - பயிற்சியை முடித்துவிட்டு சீக்கிரம் கிளம்பக்கூடாது. அனைத்து வீரர்களுடனும் ஒன்றிணைந்து செல்ல வேண்டும். ஆறாவது விதிமுறை - போட்டிகள் நடைபெறும் காலத்தில் தனிப்பட்ட விளம்பர படப்பிடிப்புகள் உள்ளிட்டவை நடத்த அனுமதி இல்லை. ஏழாவது விதிமுறை - விதிமுறைகளில் தளர்வுகள் ஏதும் வேண்டும் எனில் பயிற்சியாளர், கேப்டன், தேர்வுக்குழு உள்ளிட்டோரின் அனுமதி பெற வேண்டும். Like, comment, subscribe.